எந்த மாதிரியாக வளர்ச்சி அடைந்த நாட்டை நோக்கி நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம் என்பது பற்றியும், அதற்கு என்னவெல்லாம் அவசியம், அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தவர்களுடைய வாழ்க்கையை நினைவு கூர்ந்து பேசியிருப்பது நாம் வலியுறுத்தத்தக்க விஷயம். அதோடு மட்டுமல்ல, நீங்க பார்த்தா மகாபாரதத்துல ஒரு சம்பவம். ஒரு முறை கந்தர்வர்கள் துரியோதனர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய திட்டமிடுகிறார்கள். கந்தர்வர்கள் மறைந்திருந்து யுத்தம் செய்வதிலே வல்லவர்கள். அப்ப பீமன் சொல்றான், துரியோதனர்கள் ஒழிந்தார்கள், கௌரவர்கள் மீள முடியாது அப்படின்னு. உடனே அதுக்கு தர்மராஜா சொல்றாரு, நமக்குள்ளே யுத்தம் என்று வந்தால் அவர்கள் நூறு பேர், நாம் ஐந்து பேர். ஆனால் வெளியிலிருந்து ஒருவர் கௌரவர்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய வந்தால் நாம் நூத்தி ஐந்து பேர். இது புராணங்கள் இதிகாசங்கள் இருப்பது ஏதோ படித்துவிட்டு புறந்தள்ளி போகின்ற விஷயம் அல்ல. அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க பார்த்தா ஏற்கனவே இந்த ஹிடன்பர்க் விஷயத்துல உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லி இருக்கு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களை எதிர்க்கிறோம் என்கின்ற ஒரு ஹோதாவில காங்கிரஸ் கட்சி, அதனுடைய தலைவர்கள், இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் பாரத நாட்டினுடைய நலனுக்கு விரோதமாக நினைப்பது, செயல்படுவது மிகப்பெரிய தவறாகும் என்பதையே அந்த பாரதத்துல தருமருடைய கூற்று நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. அதனால bjp க்கு எதிர் எது எது வந்தாலும் அதுக்கு எதிராக நாம வினையாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணமானது மிகப்பெரிய தவறு. இது பொருளாதாரத்திலே பாரத நாட்டை நிலைகுலைய செய்ய வேண்டும். ஏன்னா சோரஸ் போன்றவர்களோடு சேர்ந்து சோரஸோட மூலதனம் ஹிடன்பர்க்ல அதிகமாக இருக்கு. ஆகவே அவர்களுக்கு வெளிநாடு சக்திகளுக்கு உதவுகின்ற விதத்துல எதிர்கட்சிகள் எதிரி கட்சிகளாக செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். அதோடு மட்டுமல்லாமல் எனக்கு பக்கத்தில் நம்முடைய வழக்கறிஞர் சீனியர் லாயர் திரு பால் கனகராஜ் அவர்கள் இருக்காங்க. tamilnadu ல தேசிய கொடி ஏத்துறதுக்கு, தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு வாகன ஊர்வலம் போறதுக்கு எப்படி தடை விதிக்கலாம்? ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடியே உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்புல சொல்லியிருந்தாங்க, யாரும் தேசிய கொடி ஏத்துறதை எவரும் தடுக்க கூடாது, அவர்களை குண்டர் சட்டத்துல கூட கைது செய்யலாம் அப்படின்னு. அந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு நிர்வாகமே தேசிய கொடி எடுத்து பேரணி நடத்துவதற்கு தடையாக இருக்கிறது. எனக்கு என்ன ஒரு வருத்தமான விஷயம் சொன்னா, anything national is opposed by D M K regime tamilnadu ல. இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க கண்டிக்கத்தக்க விஷயம். ஆனால் எப்பொழுதும் போல் நீதிமன்றம் தேசிய சக்திகளுக்கு ஆதரவாக அதனுடைய கருத்தை சொல்லி இன்றைய தினம் தமிழகத்துல தேசிய கொடியேந்தி வாகன ஊர்வலம் போவதற்கு தடை இல்லைன்னு சொல்லி இருக்கிறது நாம் வரவேற்கிறோம். அதுல எல்லாரும் நல்ல எண்ணிக்கையில் இளைஞர்கள்,
கார் கார் ரேஸ் நடத்தலாம். கார் ரேஸ் நடத்தலாம். பைக் ரேஸ் பைக்ல போய்.
அதாவது நண்பர் என்ன சொல்றாரு, அது என்ன நாற்பது கோடி ரூபாயா ஒரு கார் ரேஸ் ஒரு நபருக்காக? அது என்ன ஒரு நபர் விரும்புறாருல்ல, சின்னவரா, தி ஹையர் அப்பேரண்ட், அது விரும்புறதுனால அது நடத்துவாங்களாம். அதுல இருந்தே தெரியுது இந்த தமிழகத்தில் இருக்கின்ற திராவிடியன் ஸ்டாக் தேசிய எண்ணங்களுக்கு உணர்வுகளுக்கு விரோதமான ஒரு சக்தின்னு. ஆகவே நீதிமன்றம் அதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ஆகவே நீதிக்கு தலைவணங்கி அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பாருங்களேன், அதாவது எனக்கு அறுபத்தி ஒன்பதுல திரு ஈவேரா அவர்களுடைய பொதுக்கூட்டம் அட்டன் பண்ண ஞாபகம் இருக்கு. அவர் அந்த பொதுக்கூட்டத்துல ஈவேரா சொன்ன வார்த்தை, ராஜா சொன்னா அது தப்புன்னு நினைக்கலாம், ராஜா சர்ச்சை பேச்சுன்னு நீங்களே சொல்லிடலாம், வைரல் ஆக்கலாம். அப்ப ஈவேரா சொல்றாரு, எனக்கு முட்டா பசங்க தான் வேணும். அப்ப எழுத்தாப்புல இருந்த அத்தனை முட்டாளுகளும் கைதட்டினாங்க. நான் இதை என் கண்ணால் பார்த்தது, அந்த கூட்டம் அட்டன் பண்ணேன். நீங்க திராவிடம்ங்கிறது என்ன? We don't deny Dravidian. திராவிடம் என்பது நிலப்பரப்பு, இனம் அல்ல, ஜியோகிராபிக்கல்.
ஜாகிரபி.
நீங்க பாரத நாடு ஐநூத்தி சொச்சம் மன்னர்கள் சமஸ்தானங்களா இருந்தது. இரண்டு பெரிய நிலப்பரப்பா இருந்தது. ஒன்னு பஞ்ச திராவிடம், அதுல கூர்ஜரமும் குஜராத்தும் திராவிட பகுதி தான். இந்த நாட்டினுடைய பிரதமரே இன்னைக்கு திராவிடர் தான். அது இதுக்கு கவுண்டர் எது? பஞ்ச கவுடம். அதாவது கூடுனா வெள்ளம், சமவெளி பகுதி, கரும்பு விளையிற பகுதி, அது பஞ்ச கவுடம். இது பஞ்ச திராவிடம், தருக்கள் நிறைந்த பகுதி. அதனால இதை இனமாக சித்தரித்து பிரிவினை வளர்ப்பதை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது. எந்த தேசியவாதியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் நாங்கள் ஈவேரா சொன்னது போல் முட்டாள்கள் தான் நிரூபிச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? They are proving themselves. Thank you.
Okay okay.
அந்த கூட்டத்தில் நானும் இருந்தேன். அந்த கூட்டத்தை கேட்டேன். அவர் சொன்னதை கேட்டதன் அதனால அப்ப நம்ம கை தட்டல.
மக்களோடு மக்களான்னு.
அதனால அந்த முட்டாள்கள் தான் எனக்கு வேணும்னு சொன்னதுல ராஜா எண்ணிக்கையில வரமாட்டான்.